அனைவருக்கும் இனிய கனிவான வணக்கம் பதிவு செய்கின்றேன். இன்றைய பதிவில் அன்பை நாடும் தலைமை, தலைமை பணிகள். இந்த பகிர்விலே தன்னை ஆளுமையை செய்து கொள்ள ஒரு தலைமை, தன்னையே தலைவராக ஏற்படுத்தி செயல்படுத்துதல், ஒரு சமூகத்தை வட்ட கட்டமைப்பது, ஒரு நாட்டின் தலைமை, தன்னுடைய குழுவுக்கு தலைமை, ஒரு குழு என்றால் அந்த குழுவினுடைய தலைமை, ஒரு நிர்வாகத்திற்கு தலைமை, தன் குடும்பத்திற்கு தலைமை, நீதியை முன்னிட்டு செயல்படுத்துகின்ற தலைமை, இவற்றுக்கெல்லாம் அடிப்படையாக பள்ளி தலைமை. ஆகவே தலைமை என்பதை நேரடியாக நாம் சொல்லுகின்ற பொழுது பள்ளி தலைமை ஆசிரியர், அதற்கு முன்னதாக நமது குடியரசுத் தலைவர், இவரை குடியரசுத் தலைவர் நம்மளுடைய முதல் குடிமகனாக நமது இந்திய பாரத தேசத்தை அனைத்து நிலையிலும் வழிநடத்துகின்ற ஆளுமை என்பவர்தான் குடியரசுத் தலைவர். அதே போன்று நம்முடைய கிராமங்கள் இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர், பல குழுக்கள், பல கட்சிகள் அல்லது பல நிலைகள் உள்ள குழுக்கள், பாரம்பரிய நிலைகளுக்கெல்லாம் ஒரு தலைவரை நியமிக்கின்றோம். அந்த தலைவரை ஒரு குழு தலைவராக, ஒரு நிகழ்ச்சி தலைவராக, சாதாரண ஒரு விழா நடத்துகின்ற பொழுது விழா நடத்துவதற்கு ஒரு தலைவராக நாம் தேர்ந்தெடுத்து அந்த விழாவை நடத்துவதை பார்க்கின்றோம். ஆகவே தலைமை என்பது அந்த தலைமை பண்புகள் எப்படி செயல்படுத்துவது, அந்த தலைமை ஏற்பதற்கான மேற்கோள் வழிகாட்டுகள், உதாரணமாக உலகத் தலைவர்கள், நாட்டு தலைவர்கள், அவருடைய தலைமையின் கீழ் அவர்களுடைய பணிகள், இவற்றை பற்றி நாம் புத்தகங்களில் படிக்கின்றோம். இப்போது அனுபவங்கள் வாயிலாகவும் நாம் தலைவராக செயல்படுத்துகின்ற நெறிமுறைகள், வழிகாட்டுதல், இவைகளை நாம் சிந்திக்க இந்த நேரத்திலே அன்புடன் கோருகின்றேன். உதாரணமாக ஆதி மனிதன் தனி மனிதனாக இருக்கின்ற பொழுது ஒரு குழுவாக பயணிப்பதை பார்க்கிறோம். நாம் கூட இந்த பறவைகள், விலங்குகளை பார்க்கின்ற பொழுது காட்டில் வாழ்கின்ற விலங்குகள் அது கூட்டாக வாழ்கின்றன. தனித்து இருக்கின்ற பொழுது அது தோல்வியை கண்டுவிடுகிறது, எதிராளியிடம் அது சிக்கிக்கொள்கிறது. ஆகவே அது குழுவாக இருப்பதையும் அந்த குழுவுக்கு ஒரு தலைமையேற்று வழிநடத்துவதையும் நாம் காட்டில் வாழும் விலங்குகளை பார்க்கின்றோம். ஏன் பறவைகளை கொடுத்து கொண்டால் கூட.
வெளிநாட்டிலிருந்து வருகின்ற அந்த பறவைகள் தலைமையேற்று ஒரு ஒரு புறா முன்னெடுத்து அதை யூஸ் டேப்ல வரும். அதுக்கு அடுத்து இன்னொரு தலைமை ஏற்று அது அடுத்த வழி நடத்தும். என்ன ஒரு அற்புதம்! தேன் கூட்டை பார்த்தால் தலைமை ராணி தேனி தலைமையில் அந்த ரா மற்ற தேனீக்கு அந்த தேனை கொண்டு வந்து சேர்க்கின்ற விதமும் அந்த தலைமைக்கு கட்டுப்படுகின்ற விதத்தையும், எறும்புகள் கூட்டாக இருந்து அது தலைமையேற்றுகின்ற விதத்தையும் நாம் பார்க்கின்ற பொழுது, அப்ப தலைமை என்பது எல்லா உயிருக்கும் பொருந்தும். அதை வழிநடத்துகின்ற அறிவு ஆற்றல் பொது நலத்தோடு செய்கின்ற செயல்களை நாம் சிந்தித்து பார்த்தால் வியப்புக்குரிய விஷயமாக மாறுகிறது. எனவே தலைவன் பிறப்பதில்லை, தலைவன் உருவாக்கப்படுகின்றான். ஆதி காலத்தில் மன்னர்கள் வழியாக வந்த தலைவர்கள், ஆனால் இன்று ஜனநாயக முறையில் தலைவர்கள் மக்களாட்சி முறையில் தலைவர்கள் உருவாக்குகின்றார்கள், உருவாக்கப்படுகின்றார்கள். ஆகவே இந்த நல இந்த தலைமையினுடைய பண்புகள், தலைமையினுடைய தேவைகள் என்ன, அதை எவ்வாறு நாம் அதனோடு பயணிப்பது என்பதை இந்த பதிவில் பார்க்கின்ற போது, தலைவர் என்பவர் ஒரு ஒரு சில கருத்துகள். லட்சியம் உடையவரே தலைவர். ஆகவே ஒரு அமைப்புக்கு தலைவராக இருக்கின்றவர் அனைவரையும் ஒருங்கிணைத்து அவருடைய லட்சிய நோக்கை வென்று அடைவதற்கு மூலம் அந்த தலைமையை ஒருங்கிணைத்து அதை செயல்படுத்தி லட்சியத்தை பயணத்தை மேற்கொள்பவர். அவருக்கு ஒரு திட்டமிட்ட பணி, அதை செயலாக்கத்திற்கான ஒரு ஆற்றல், இவைகளை வழிநடத்துவதற்கான ஒரு லட்சியம். எனவே ஒரு மனிதன் லட்சியம் இல்லாத மனிதன் கூரை இல்லாத வீடு, ஒரு லட்சியம் இல்லாத ஒரு தலைவன் துடுப்பு இல்லாத படகு. ஆகவே இந்த பயணத்தில் அந்த தலைமை என்பது அடி தனி மனிதனிலிருந்து அனைத்து நிலையிலும் அந்த தலைமையை ஏற்று செயல்படுத்த வழிவகுக்கின்றது. உதாரணம், நான் என்பதை விட நாம் என்ற வார்த்தையில்தான். நான் என்று சொல்லுகின்ற போது இந்த உதடு ஒட்டாது, நாம் என்று சொல்லுகின்ற போது உதடு ஒற்றுகிறது. ஆகவே இதிலிருந்து அந்த ஒற்றுமை ஏற்படுத்துகின்ற லட்சிய பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். அடுத்து தலைவர் என்பவர் பரவலாக்கம் செய்கின்றவர் தலைவர். ஆகவே ஒரு செயலை, ஒரு லட்சியத்தை பரவலாக்கி நான்கு திசைகளையும் அதை பரவலாக்க செய்ய வேண்டும். அப்போது சவால்கள் என்பது சங்கடங்கள் அல்ல, அது சாதிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் என்று ஏற்றுக்கொண்டு அந்த லட்சிய பயணத்தை பரவலாக்க செல்ல வேண்டும், அதை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை தான் இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்கிறோம். அடுத்தது முற்போக்கு முன்மதி உடையவன் தலைவன். ஆகவே எந்த ஒரு தலைவனும் ஒரு செயலையும் ஒரு வழி நடத்துகின்ற போது முற்போக்க மதி என்ற ஒரு நிலையை அவர் உள்வாங்கிக் கொண்டு செயல்படுத்த வேண்டும். உதாரணமாக ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி, மேசையிலே ஒரு டம்ளர் தண்ணி வைத்துவிட்டு இரண்டு நபர்களையும் பேச கருத்துரை செய்கின்றார்கள். இப்படி கை நீட்டி ஒருத்தர் ஒருத்தர் கருத்துரை சொல்லுகின்ற போது ஒருவர் நினைக்கின்றார், இந்த கை நீட்டி பேசுகின்ற போது இந்த தண்ணீர் டம்ளர் இடைஞ்சலா இருக்குன்னு நினைக்கின்றார். ஆனால் இன்னொருவர் முன்மதி திட்டத்தோடு இந்த பேசிக்கொண்டிருக்கின்ற போதே இந்த டம்ளரை நவுத்தி வைத்து பேசுகின்றார். ஆகவே முன்மதி உள்ள இவர்தான் தலைவராக செயல்படுகின்றார். இன்னொரு விதத்திலே முன்மதியோடு அந்த காலத்தில் அரசர்கள் படை வீரர்களை அழைத்துக் கொண்டு ஒரு இரண்டாயிரம் பேர் செல்கின்றார்கள். அங்கே ஐநூறு பேர் மட்டும் போதும் என்ற ஒரு நிலையில் அந்த தலைவன் ஒரு முன்மதியை திட்டமிடுகின்றான். ஒரு ஐந்து கிலோமீட்டர் அந்த வெயிலிலே நடக்கின்றார்கள் போர் வீரர்கள். நா வறட்சி ஏற்பட்டு தண்ணீர் தாகம் ஏற்படுகிறது. எனவே அந்த அரசன் என்ன செய்கிறான்? ஓடுகின்ற ஆற்றிலே தண்ணீர் படுகின்ற ஆற்றிலே அவர்களை தண்ணீர் பருக செய்கின்றான். அது ஒரு ஐநூறு பேர் மட்டும் அதை பார்வையிடுகின்றான். கையாலை எடுத்து அள்ளி தன் வாயிலே குடிப்பதை சிந்திக்கின்றான். ஆனால் மற்ற தண்ணீர் தாகத்திலே அப்படியே ஆற்றிலே கழுந்து தண்ணீர் குடிப்பதை பார்க்கின்றான். சோ அவர்களை நீக்கிவிட்டு இந்த முன்மதியோடு இவர்கள் அந்த சுறுசுறுப்புடன், அதாவது சோம்பேறி இல்லாமல் இருக்கிற நிலையை கண்டு அந்த போரிலே வெற்றி பெறுகின்றார். ஆகவே முன்மதி என்பது அந்த தலைமை பண்பிலே நாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். அடுத்த த நிலைவு, பேச தெரிந்தவர் தலைவர். அவ ஒரு தலைவராக உருவாருக்கின்றார். ஒரு தனி மனிதனாலும் சரி, ஒரு குடும்பத்திலும் சரி, ஒரு பள்ளி தலைமை ஆசிரியரும் சரி, இப்படி இருக்கின்ற நிலையிலே பேச தெரிந்தவர்னா எப்படி உலக அளவில் இருக்கின்ற வரலாற்று உண்மைகளையும் உலகள தலைவர்களை பற்றியும் தன்னுடைய கருத்துகளிலே உள்வாங்கிக் கொண்டு பேச வேண்டும். பேசுகின்ற கற்பு கருத்துக்கள் சொற்பொழிவு போல அல்ல, உதாரணங்கள் காட்டி சம்பவங்களினுடைய நிலைகளை எதிர் கொடுத்து எதிர்கால திட்டமிட்டனுடைய செயல்பாடுகளை லட்சியத்தை தெரிவித்து தன்னுடைய சொந்த குரலில், மிடுக்கான குரலில், ஏற்றத்தாழ்வுடன் அவர்களுக்கு அந்த புரிதலை ஏற்படுத்துகின்ற வரையில் அந்த பேசுகின்ற தலைவர் இருக்க வேண்டும். அதற்குத்தான் பள்ளி தலைமை ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர், ஹெட் மாஸ்டர் என்று சொல்கிறோம். மாஸ்டர், தலைமைக்கு மாஸ்டர்.
பிடி மாஸ்டர்னா அந்த பள்ளியை மாணவர்களோடு ஒருங்கிணைத்து நிலைப்படுத்துகின்றவர் உடற்கல்வி மாஸ்டர். ஸோ இந்த மாஸ்டர் பணிதான் பிற்காலத்தில் அந்த சமூகத்திற்கோ அல்லது குடும்பத்திற்கோ எல்லாத்துக்கும் தலைமை ஏற்கின்ற ஒரு வழிகாட்டுதலை அந்த வகுப்பறையில் தான் அந்த தலைமை பண்பு, அந்த மாணவனுடைய தலைமையினுடைய உணர்வை ஏற்படுத்துகின்றது. அதற்காகத்தான் அத்தனை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும், தொடக்க நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளி அத்தனை தலைமை ஆசிரியருக்கும் கல்வி திட்டத்திலே அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்றார்கள், தலைமை பண்பு பயிற்சி என்று. ஆகவே ஒரு அரசு நிர்வாகத்தில் ஒரு மாவட்ட ஆட்சியர் இருக்கின்றார் என்றால் அவர் அந்த மாவட்டத்தினுடைய தலைவர். அவர் கீழ் முப்பத்தி மூன்று துறைகள் இருக்கின்றன. அந்த துறை தனியாளர்களை அவர்களை கண்காணித்து அதை வழி நடத்துகின்ற தலைவர் பயிற்சிகளை அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். அதிலும் கல்வித்துறையில இந்த தலைமை ஆசிரியர் கொடுக்கின்ற பயிற்சி இந்த மாணவர்களை தலைமையேற்கவும் ஆசிரியர்களை ஒருங்கிணைக்கவும், ஒரு குறிப்பாக அந்த தலைமை பண்பு ஆசிரியர் அவர் தன்னுடைய அறிவாற்றலையும் அந்த கற்றல் திறன்களையும் அதனுடைய பாடப்புத்தகத்திற்கின்ற அத்தனை விஷயங்களையும் அறிந்திருக்கிறவர் இருக்கிறவராக இருக்க வேண்டும். அதை தெளிவுபடுத்தி எளிய மொழியில் வழிகாட்டுபவராக இருக்க வேண்டும். அதே தலைமை ஆசிரியர் தலைவராக அந்த பள்ளியிலும் அந்த கிராமத்திலும் இருக்கின்றார் என்றால் ஒரு டீம் பில்டிங் இருக்கின்ற ஆசிரியர்கள், அங்கிருக்கின்ற பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள், அங்கு இருக்கின்ற க கல்வித்துறை இல்லாத மற்ற துறை அலுவலர்களோடு ஒருங்கிணைந்து ஒரு தலைமையை ஏற்று அந்த மாணவர்களை வழி நடத்துதல், அந்த மாணவர்களை இடம் கண்டுபிடித்து இப்பவே அவர்களுக்கான ஆளுமையை ஒரு குரூப் லீடராக, மா வகுப்பு மானிட்டராக, வகுப்பு தலைவனாக, நான் முதல்வன் என்ற ஒரு முறையிலே அவன் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. ஆகவே அத்தகைய கற்றல் வேலைகளையும் மன்ற செயல்பாடுகளையும் அந்த பள்ளி கட்டமைப்பான கட்டமைப்பு வசதிகளையும் நிர்வகிக்கிறவர் தான் அந்த பள்ளி தலைமை ஆசிரியர். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு தலைமையை ஏற்றுதான் அந்த ஆசிரியர்களோடு இணைந்து தலைமையை அவர்கள் செயல்படுத்துவது சிறந்த மாணவர்களை தலைவராக உருவாக்குகின்றார்கள். ஆகவே இந்த நிலையில் முற்போக்கு சிந்தனை உள்ளவர்களாக, முற்போக்கு மதி உள்ளவர்களாக இந்த தலைமை பண்பு உள்ளவர்கள் செயல்படுத்துவது மிக அவசியமாகிறது. அடுத்த நிலையில் பேச்சு, அதாவது பேச தெரிந்தவர் தலைவர் என்ற தலைப்பில் தலைவர் எப்படி எப்படியோ அப்படியே குடிமக்கள் அவருடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் இடத்திற்கேற்றாப்புல அவர்களை பேசி அவர்களுடைய கருத்துக்களை, பிறருடைய கருத்துக்களை, தனக்கு தெரிந்த கருத்துக்களை உதாரணங்கள் காட்டி அவர்களை பேச வேண்டும். நீங்கள் ஒரு தலைவர் பேசுகிறார் என்றால் அத்தனை பேரும் ஒரு மணி நேரம் ஆனாலும் மூன்று மணி நேரம் ஆனாலும் சலிக்காமல் கேட்பதற்கான ஒரு முறையை, உரையை படித்து சொல்லாமல் பார்த்து சொல்லாமல் அவர்கள் உள்வாங்கியதே அந்த அப்படியே அவர்களுக்கு ஒருங்கிணைத்து அவர்களுடைய சிந்தனையை செயலாக்கம் செய்ய வேண்டும். அதுதான் தலைவர்கள் பேச தெரிந்தவர்கள். பிறர் கருத்தை கேட்பவர்கள் தலைவர்கள். ஆகவே ஒரு ஜனநாயக முறையில் தலைவர் என்பவர் பல குழுக்களாக பிரித்து அந்த குழுக்கள் அந்த பிற சகோதரர்களை என்று போல ஒரு அன்பு செய்து தன்னுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ள தெளிவெடுத்து திட்டமிட ஆலோசனை வழங்க அவர்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப பிறர் கருத்தை பகிர்ந்து அதில் ஒட்டுமொத்த கருத்துகள். ஆகவே ஒரு அமைப்பு என்று எடுத்துக்கொண்டால் அந்த அமைப்பிலே முக்கிய உறுப்பினர்களை இந்த பரிந்துரையாளராக பகிர்வு செய்து அவர்களுடைய கருத்தையும் என்னால் தான் என்னால் தான் என்று இல்லாமல் நம்மால் தான் என்று ஒரு செயல்பாட்டை கொண்டு கொள்ள நாம் பிறர் கருத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வழி நடத்தப்பட வேண்டும் தலைவர்கள். இப்படி அந்த பிறர் கருத்தை ஏற்று வழி நடத்துபவர்களாக அந்த குழுவையோ அந்த அமைப்பையோ அந்த துறையையோ அவர்களை வழி நடத்தக்கூடிய ஒரு நிலையில் பிறர் கருத்தை உள்வாகின்ற பொழுது அது வெற்றி நடையாக லட்சிய பாதையாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, பணிகளை பகிர்ந்து கொடுப்பவர் ஒரு தலைவன் என்பவர். நீ தனியாளர் தலைவராக இருக்கிற என்றால் முதல் பணியாளராக இருக்க வேண்டும். அந்த பணியாளர் என்ற நிலையில் அவர்களுடைய செயல்களையும் சிந்தனைகளையும் அறிந்து கொண்டிருக்க வேண்டும் அந்த தலைவர். இவர் இவர் இதனை இதனால் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல், அந்த பகிர்வு. அப்போ ஒரு தலைவர் என்பது இன்னார் செயலை இந்த செயலை இவர்தான் செய்ய முடியும் என்று அவரிடம் பகிர்ந்து கொடுத்து அதை மேற்கோள் பார் பெற்றுக்கொண்டு அதை செயல்படுத்த வேண்டும். ஆகவே இந்த பகிர்தல் என்பது, உதாரணமாக இந்த பகிர்தல் என்பதை இந்த காகம் இருந்து கற்றுக்கொள்கிறோம். ஒரு உணவை எடுத்துக்கொண்டால் என்ன, அனைத்து உயிரினங்களையும் அந்த ப பறவைகளையும் கூப்பிட்டு சத்தம் போட்டு சொல்லி அந்த உணவுகளை என்ன செய்து பகிர்ந்து கொடுக்கின்றது. ஆகவே அந்த பகிர்தல் மூலமாகத்தான் நம்முடைய தலைவன் என்ற ஒரு பணி எளிதாக ஒரு லட்சியத்தை அடைய முடியும் என்பதை இந்த நேரத்தில் நாம் உள்வாங்கிக் கொண்டு, பணிகளை மேற்பார்வை செய்தல். ஆகவே ஒரு தலைவன் என்பவர் இந்த பணிகளை பகிர்ந்து கொடுத்துட்டு அதை கண்காணித்து அதை மேற்பார்வை செய்பவராக இருக்க வேண்டும். அதனால்தான் பார்க்கின்ற பார்க்காத பயிரும் கேட்காத கடனும் பாழ் என்று சொல்கின்றார்கள். ஏன்? ஒரு தலைமை பல துறைகள் இருக்கின்றது. பல துறைகளை இருக்கின்றவர்களுக்கு புத்தாக்க பயிற்சி, அவர்கள் அந்த துறையிலே பாராட்டி அவர்களை வாழ்த்தி இப்படி பல் அந்த தலைமை பண்பையை பகிர்ந்து கொடுத்து வேண்டும், மேற்பார்வை செய்ய வேண்டும்.
அப்படி மேற்பார்வை செய்கின்ற போது கடினமாகவோ அல்லது கண்டிப்புடன் இருப்பதாகவோ இருந்து கொண்டால் அந்த பணிகள் அங்கே அந்த தலைவரால் அதை செயல்படுத்துவது இல்லை. ஆகவே அந்த பணியை மேற்கோள் காட்டுகின்ற போது இந்த பாராட்டுதலும் ஊக்குவிப்பதும், ஊக்குவிக்கிறவனை ஊக்குவித்தா தேக்குவிக்கிறவனும் தேக்குவிப்பான். ஆகவே இந்த பாராட்டு என்பது இந்த மேற்பார்வை செய்கின்ற பொழுது இந்த பாராட்டுதல் என்பது தலைமை. அதனால்தான் எல்லா துறைகளிலும் சிறந்த பணியாளர்களை தேர்ந்தெடுத்து அந்த தலைமை அந்த ஆண்டு அவருக்கான ஒரு விருதினை கொடுக்கின்றார்கள். அப்ப அந்த அந்த விருது பெறுகின்ற பணியாளர் தன்னுடைய துறை தலைவர் நம்மை என்னுடைய பணிகள் நிமித்தம் ஆய்வு செய்து என்னை பாராட்டினார் என்று அவர் செயல்பாடுகள் இன்னும் அதிகமாக ஆர்வமாக அதை பின்தொடருவார். ஆகவே மேற்பார்வை செயல்வது என்பது பார்வையை கண்டிப்பது மட்டுமல்ல, அவர்களை பாராட்டுவதுதான். இன்றைக்கு எல்லாவித துறைகளிலும் இப்படிப்பட்ட பாராட்டு நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இது எந்த விதத்தில் அந்த தலைமையே அந்த திட்டத்தை, அதனால்தான் புதுவையிலும் இந்த தமிழகத்திலும் இந்த கல்வித்துறை வந்து நம்மளுடைய பாரதத்திலே முதலிடம் பெறுகிறது. கல்வியிலே வளர்ச்சி, மாணவ மாணவியுடைய கல்வி சதவீதம், உயர்கல்வி சதவீதம் அதிகம் எடுத்திருக்கின்றது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் என்ற அவர்களுடைய தலைமை, அந்த கல்வித்துறையின் தலைமை திட்டமிட்டு அதை மேற்கோள் காட்டி மேற்பார்வை செய்து ஆய்வு செய்து இந்த பணியினுடைய முயற்சியால் ஒரு கல்வியே ஒட்டுமொத்த வளர்ச்சியை பெறுகிறது. அதற்கு மேற்கோள் அந்த மேற்பார்வை தான். அந்த பணிகளை மேற்பார்வை செய்கின்ற போது அந்த பணிகளுடைய சங்கடங்களையும் சவால்களையும் என்ன அறிந்து கொண்டு அதையும் அவர்கள் அந்த விவாதத்திலே குழு ஆய்விலே செயல்படுகிறார்கள். ஆக எத்தகைய முன்னேற்றத்திற்கு இருந்தீர்கள், இந்த ஆண்டு இத்தகைய முன்னேற்றத்திற்கு ஏன் இன்னும் செல்ல வேண்டும், என்ன விதமான திட்டங்கள் மூலம் இந்த வளர்ச்சியை, கல்வி வளர்ச்சியை, ஒரு தனி மனிதனுடைய ஆளுமையை, தனி மனிதனுடைய சுயமரியாதை அதிகப்படுத்த வேண்டும், வளர்த்தப்பட வேண்டும் என்றால் அதற்கு தான் மீள் பார்வை, அந்த குழு பார்வை, விவாதங்கள் இப்படி செயல்படுத்துவதன் மூலமாக, இப்படி மேற்பார்வை செய்வதன் மூலமாக திட்டப்பணிகள் செயல்படுகின்றன. ஒரு தலைவருடைய நினைக்கின்ற அந்த கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, விவசாய துறையாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற எந்த துறையாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி பெறுகிறது. அதை நாம் பார்க்க வேண்டும். அதை வந்து திட்டமிட்டு அதை குறித்து அதனுடைய செயல்பாடுடைய அறிக்கையை நாம் செலுத்தப்பட வேண்டும். ஆக இந்த மேற்பார்வை என்பதுதான் தலைமை பண்புடைய அடிப்படை, முக்கியமாக அந்த வளர்ச்சியை, லட்சியத்தை கொண்டு செல்கிறது. பணிகளை ஒருங்கிணைப்பாளர், இந்த பணிகள் ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொரு செயல்பாடும் இருக்கிறது. ஒரு குழு கிரிக்கெட் என்றால் ஒரு குழு, அந்த குழுக்குள் இருக்கின்ற தலைவர் நியமிக்கின்றார்கள். அவர் என்ன செய்கின்றார்? அந்த குழுவை ஒருங்கிணைக்கின்றார். அந்த குழுவில் இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்பினர்களும், நான் இந்த கால்பந்தில் கோல் போட்டால் என்றால் அது அவருக்கு மட்டும் பெருமில்லை, அந்த குழு தலைவருக்கும் அந்த குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் தான் அது பெருமை. ஆகவே அந்த வெற்றியை என்ன செய்ய வேண்டும்? அந்த தலைவர் அந்த வெற்றி கோப்பையை அனைத்து உறுப்பினர்களுக்கும் குழுவில் உள்ள அத்தனை விளையாடவர்களுக்கும் அதை பகிர்ந்து அவர்களை பாராட்டி, உங்களால் தான் இந்த குழு தலைமையேற்ற எடுத்த நான் வெற்றி பெற்றேன், ஒரு லட்சியத்தை அடைந்தேன். ஆகவே அந்த குழுவில் இருக்கின்றவர்கள் அந்த ஒருங்கிணைப்பு என்பது ஒவ்வொரு உறுப்பினர்களையும் ஒவ்வொரு வீரர்களையும் ஒவ்வொரு நிர்வாகத்தில் இருக்கின்ற நிர்வாகத்தினரையும் ஒருங்கிணைக்க செய்ய வேண்டும். அதற்கான ஆய்வுகளை செய்ய வேண்டும். அப்படி நாம் ஒவ்வொருவரையும் ஒருங்கிணைத்த ஐந்து வரை சேர்ந்தால்தான் இதை ஒன்றாக கைத்தட்ட முடியும். இந்த ஐந்து விரல் சேராத ஒரு விரலால தட்டினா ஓசை வராது, ரெண்டு விரலால தட்டினா ஓசை வராது. ஆனால் ஐந்து விரலை தட்டுகின்ற போதுதான் ஓசை வருது. அப்ப அந்த ஒன்று இணைவு என்பது, ஒருங்கிணைப்பு என்பது மிக மிக அவசியமாகிறது இந்த தலைமை பண்புல. இத்தகைய செயல்களை நாம் முன்னெடுத்து செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே. ஆக தலைமை என்பது லட்சியமாகவும் பகிர்ந்து கொடுப்பதிலும், அடுத்தது முற்போக்கு சிந்தனை உள்ள நிலையிலும், பேச ஆற்றல் உள்ளவர்களாகவும் பேச தெரிந்தவர்களாகவும், பிற கருத்தினை கேட்டு புரிந்து கொண்டு செயல்படுத்துவராகவும், பணிகளை பகிர்ந்து கொடுப்பவராகவும், பணிகளை மேற்பார்வை செய்பவராகவும், பணிகளை ஒருங்கிணைப்பாகவும் இருக்கின்ற ஒரு நிலைதான் தலைமை பண்பு. இந்த தலைமை பண்பை நம்முடைய ஒவ்வொருவரும், நம் உடல் சார்ந்த தலைமை நான் என்றால் என்னுடைய ஆரோக்கியத்தையும் என் உடலையும் என்னை பராமரித்துக்கான ஒரு தலைமை எண்ணம், தலைமை நிலை இருக்க வேண்டும். இதை செய்தல் இதை செய்யக்கூடாது என்ற ஒரு தலைமையை கட்டுக்குள் கொண்டு வருது. எல்லாத்திற்கும் இது பொருந்தும். ஆகவே இதன் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது தலைமை என்பது விதிகளை பின்பற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். ஒரு ஒரு செயல்பாட்டை செய்வதற்கான விதிமுறைகளை ஒருங்கிணைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது முடிவெடுக்கின்ற திறன், வளவழா கொழா கொழான்னு சொல்லக்கூடாது. ஒரு தலைவர் என்பவர் அனைத்தரையும் கலந்து ஆலோசித்து பகிர்ந்து எடுத்துக்கொண்டால் அந்த முடிவு எடுக்கிற திறன் அந்த சமுதாயத்திற்கு பிறர் நலம் காக்கின்ற ஒரு சுயநலம் இல்லாத ஒரு நிலையில் பொதுநலம் மிக்கவர்களாக அந்த தலைவர்கள் இருக்க வேண்டும். தொடர்ந்து வெற்றியை வெற்றி பெறுவராக இந்த தலைமை பண்புள்ளவர்கள் இருக்க வேண்டும். அதே போல் நடத்தையில் முன்மாதிரி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். உதாரணமாக நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் அகிம்சை என்ற முறையிலே அதை தலைமை எடுத்து எப்பேற்பட்ட ஒரு தலைமை பண்பை பெற்றிருக்கிறார் நெல்சன் மண்டேலா. இப்படி பல தலைவர்களை பற்றி நாம் பேசலாம். ஆனால் அதிலிருந்து நாம் உள்வாங்கிக் கொண்டு எந்த முறையில் நம்மளுடைய சுயமரியாதையும் நம்மளுடைய தொடக்க அனுபவங்களையும் எப்படி பகிர்ந்து கொள்வது? ஆகவே தலைவர் என்பவர் பல அனுபவங்களை கீழ்மட்டிலிருந்து மேலே வரை தலைவராக வருகின்றார்கள். அடிமட்ட தொண்டனிலிருந்து அடிமட்ட ஊழியரிலிருந்து மேல் ஊழியர் தலைமை பொறுப்புக்கு வருகின்ற ஒரு நிலை. அந்த அனுபவங்களை எல்லாம் தெரிந்து கொண்டுதான் அந்த அனுபவங்களை தலைமை பண்பிலே ஏற்று அதை கீழே இருக்கின்ற பணியாளர்களை நாம் தலைமையேற்று நடக்கின்ற ஒரு முறையை பார்க்கின்றோம். இந்த விதத்தில் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், தலைமை பதவி அல்ல, அது ஒரு பதவி அல்ல, அது பரவலாக்கப்படுகின்ற ஒரு திறனை வெளிப்படுத்துகிறது. பிறரின் அர்ப்பணிப்புக்கு தலைவராக மாறுகின்றார். உறவுகளின் முக்கியத்துவத்திற்கு தலைவராக இருக்கின்றார். தெளிந்த பார்வை உள்ளவர் தான் இந்த தலைவராக இருக்கின்றார். தொடங்கியதை செயல்படுத்தக்கூடியவராக ஒரு தலைவர் இருக்கின்றார். நம்பிக்கையுடன் இருக்கின்றவர் தான் தலைவர். அந்த நம்பிக்கையை பிற மற்ற ஊழியர்களுக்கும் அந்த நம்பிக்கையை ஊட்டுக்கொள்வராக தான் தலைவர் இருக்கின்றார். ஆகவே இந்த தலைவர் என்ற நிலையில் உதாரணமாக ஒரு நிறைவை ஒருங்கிணைந்து சேர்ந்த ஒரு தலைமை பண்பு ஒரு உதாரணம். நான் ஒலக்கூர் வட்டாரத்தில் இருக்கின்ற போது தமிழக அளவிலே ரீடிங் மார்த்தான் ஒரு போட்டி நடைபெற்றது. மாணவ மாணவிகள் அந்த அந்த அலைபேசியில் வருகின்ற புத்தகங்களை அதனுடைய சொற்றொடர்களை படிக்க வேண்டும். இப்படி அவர்கள் படித்துக் கொண்டு தெரிந்து கொண்டால் அவர்களுக்கு எத்தனை விதத்திலே படிக்கின்றார்களோ அது பாயிண்டா மாறும். இதற்கு அந்த ஆசிரியர்கள் அங்கு இருக்கிறவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து உண்மையிலேயே விழுப்புரம் மாவட்டத்தில் பன்னெண்டு நாள் கொடுக்கப்பட்ட அந்த ரீடிங் மார்த்தான் பதிவில் ஜீரோவில் இருந்து ரெண்டு நாள் உடனே திட்டமிட்ட ஒரு தலைமை பண்பிலிருந்து நம்முடைய அந்த வளர்ச்சியை வட்டார பிஆர்சி தலைவர் திரு சங்கர் அவர்கள், அதனுடைய பிஆர்டி உறுப்பினர்கள், அந்த வட்டாரத்தில் இருக்கின்ற பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், இப்படி அனைவரையும் ஒருங்கிணைக்க செய்தோம். இந்த ஒருங்கிணைத்து செய்து அவருடைய பிள்ளைகள், பள்ளி பிள்ளைகள் மற்றும் பேருந்தில் செல்லுகின்றவர்கள் கூட அந்த நோட்டீஸை கொடுத்து அவர்கள் பிள்ளைகள் படிக்க செய்து இந்த பாயிண்டை படித்தா இந்த நம்பரை ஆட் பண்ணா அது அவர்களுடைய பாயிண்டா போய் சேரும். அது என்ன ஒரு அற்புதமான ஒரு நிலையை ஒருங்கிணைத்து தலைமையேற்று அதை உடன் இருக்கின்றவர்களோடு பகிர்ந்து அதை மேற்பார்வை செய்து தினமும் காலை மதியம் மேற்பார்வை செய்து நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்திலே முதலிடமாகவும் தமிழகத்திலே பதினெட்டு இடமாகவும் இந்த ரீடிங் மார்த்தான் வாசித்தல் ஒரு நிகழ்வை மாணவர்கள் முன்னெடுத்த நிகழ்வை வெற்றி பெற செய்தோம் தொடர்ந்து. அப்ப அதுக்கு என்ன காரணம்?
அந்த தலைமை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டது, சக ஊழியர் உடனே பாராட்டினோம், அதுக்கு ஒரு விழா எடுத்தோம். ஏனென்றால் பல விழாக்கள் கொண்டாடுகின்ற பொழுது அந்த தலைமையினுடைய பணியை நாம் முன்னிட்டு செயல்படுத்த வேண்டும். இறுதியாக தலைவர் என்றால் நம் மதங்களை கடந்து நம்மால் படைக்கப்பட்ட நம் இறைவன் ஒரு தலைவரே. சோ அதை உள்வாங்கிக் கொண்டோம். ஆக நம்முடைய தலைவன் நம்முடைய இறைவன். அதற்குத்தான் ஒரு ஒரு நிலையை தலைவராக என்று நாம் பார்க்கின்றோம் நம் இறைவனை. ஆண்டவர் எனது தலைவராகும், ஆகவே எனக்கு ஒரு குறையும் இராது. ஆண்டவர் எமது தலைவராகும். நீண்ட பசும் புல் கரை சேர்ப்பார், குளிர் நீர் நிலை என்னை அழைத்து செல்வார். ஆண்டவர் எமது தலைவராகும். ஆன்ம வாழ்வு அறநெறிதனிலே ஒழுக செய்வார். நாள் இருள் சூழும் பள்ளத்தாக்கில் ஆன்ம வாழ்வு நிலை தேரும். இருள் சூழும் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் பயமே இல்லை, ஏனெனில் என்னுடன் நீர் இருக்கின்றீர். ஏனெனின் கோலும் கழியும் தேற்றும் ஆண்டவர் எமது தலைவராகும். ஆகவே எனக்கு ஒரு குறையும் இராது. ஆகவே நம் எல்லோருக்கும் தலைவர் முதலில் நம் ஆண்டவர், நம்முடைய இறைவன். அவரை தலைமையேற்று நாம் நடக்க நேர்ந்தாலும் பயமில்லை. எல்லா சூழலிலும் பள்ளத்தாக்கிலும் இடர் வருகின்றிலும் நம்முடைய வளர்ச்சியிலும் நமக்கு அருளாக பொழிகின்ற அந்த தலைவரை நாம் இந்த நேரத்திலே நினைப்போம். ஆண்டவர் நம்முடைய இறைவன், நம்ம படைத்த இறைவன் ஒவ்வொரு மதத்திலும் நம்மளுக்காக ஒரு தலைவராக இறைவனாக இருக்கின்றார். ஆகவே அந்த தலைவர் தான் நம்மை வழி நடத்துகின்றார். ஆகவே நன்மையான எந்த கொடையும் நிறைவான எந்த வரமும் அந்த தலைவரிடமிருந்தே வருகின்றன. இது ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது. மனிதர்களுக்கு வியப்பே. அத்தகைய தலைமையை நாம் நேசிப்போம். எல்லா தலைமைக்கும் அடிப்படை ஆதாரம் அன்பு. அதை நம்மை நேசிப்போம், பிறரையும் நேசிப்போம். சிறந்த தலைவர்களை உருவாக்குவோம். சிறந்த தலைவராக நாம் வாழ்வோம். நன்றி கூறுவோம். நன்றி, வணக்கம்.